Hey guys, welcome to M S V channel. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னன்னா, இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எல்லாருக்குள்ளேயும் இந்த குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்குங்க. அந்த குழப்பத்துக்கான சொல்யூஷனை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிறீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படியே கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோவுக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். அது என்னென்னா, எல்லாருக்குமே என்னை பிடிக்கணும், அதே போல் எல்லாருமே நான் சொல்கிற விஷயங்களை ஏற்றுக்கணும். எல்லாருமேனா இந்த உலகத்தில் இருக்க எல்லாருமேலாம் கிடையாது, என்னை சுற்றி இருக்கிற எல்லாருமே நான் சொல்லக்கூடிய விஷயத்த அப்படியே ஏற்றுக்கணும் அப்படின்ற ஒரு மனப்பான்மை இது நமக்கு இருக்கா என்னன்னு கண்டுபிடிக்கிறதுக்கே நமக்கு ரொம்ப லேட் ஆகுங்க. நீங்கள் வந்துட்டு இப்போ நீங்கள் சொல்லலாம், ஏ நான்லாம் ஒரு நாளாக அப்படிலாம் யோசிச்சதே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நீங்கள் பொறுமையாக யோசிச்சு பாருங்களேன். பொறுமையாக யோசிங்க. நம்ம யார்கிட்டயாவது பேசியிருக்கோமா? உங்கள் நண்பர்கிட்ட பேசிகிட்டு இருப்பீங்க, அவங்க ஒரு விஷயம் சொன்னோன்னே ஆர்கியூ பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க. இல்லை அவங்க மேலே வந்துட்டு மனசுக்குள்ளே கோவம் அப்படின்றது வந்திருக்கும். மனைவியாக இருக்கட்டும், இல்லை வீட்டில் இருக்கவங்களா இருக்கட்டும், ஏதாவது ஒரு விதத்தில் கருத்து வேறுபாடு அப்படின்றது நீங்கள் சொன்ன விஷயத்தை அவங்க ஏற்றுக்கலை அப்படின்றதுனால உங்களுக்கு வந்திருக்கும். பட் ஒரு ரிசர்ச்சின் படி என்ன சொல்கிறாங்கன்னா, மக்களுடைய மென்டாலிட்டி, அதாவது மனிதர்களுடைய மென்டாலிட்டி எப்படி இருக்கும்னா, நம்ம ஒரு விஷயம் சொல்கிறோம்னா, நம்ம ஒரு விஷயம் செய்ய போகிறோம் அப்படின்னா அப்போ கண்டிப்பாக அவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் பிடிக்கும். அதாவது நமக்கு அது பிடிச்சிருச்சுன்னா அது வந்துட்டு மற்றவங்களுக்கும் பிடிக்கும் அப்படின்ற வந்துட்டு மனப்பான்மைக்குள்ளே வந்துடுறோமா. அது மட்டும் இல்லாமல் இப்போ வரைக்கும் எல்லாருமே நினச்சிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, இப்போ எனக்கு வந்துட்டு ஒயிட் கலர் ட்ரெஸ்னால் ரொம்ப பிடிக்கும், அதே போல் க்ரீன் கலர் ட்ரெஸ்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அடிக்கிற மாதிரி க்ளீ க்ரீன் கிடையாது, லைட் க்ரீன் கலர்னால் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்போ நான் அந்த ட்ரெஸ்ஸை போட்டு போகக்குள்ள நான் பயங்கர கான்ஃபிடென்ட்டாக மாறிடுவேன். அதாவது நான் இந்த ட்ரெஸ்ஸு போட்டிருக்கேன், நான் அயன் பண்ண ட்ரெஸ் போட்டு பக்காவாக டக்கின் பண்ணி ஷூலாம் போட்டு டைலாம் கட்டிக்கிட்டு ஐடி கார்டெலாம் வியர் பண்ணிக்கிட்டு நான் அப்படியே ஆஃபீஸ்க்கு கெத்தாக போகிறேன் அப்படின்னு வந்துட்டு நான் சொல்கிறேன்னா அது எனக்கு தான் நூறு சதவீதம் பிடிச்சிருக்கு அப்படின்றது அர்த்தமா. அப்போ உனக்கு நூறு சதவீதம் பிடிச்சிருந்ததுன்னா அப்போ பார்க்குற எல்லாருமே உன்னை ஒரு கெத்தாக தான் பார்ப்பாங்க, உன்னை ஒரு பெரிய ஆளாக தான் பார்ப்பாங்க அப்படின்ற ஒரு போலியான ஒரு பிம்பத்தை நானே உருவாக்கிக்கணும். ஐ மீன் மனிதர்களே அவங்களே வந்துட்டு உருவாக்கிப்பாங்களாம். அதே மனப்பான்மை இல்லாமல் வேற ஒருத்தர் என்ன பார்ப்பாருன்னா, இவன் என்னடா ஏதோ வந்து பழம் மாதிரி வந்துட்டு ட்ரெஸ்ஸை இப்படி போட்டுக்கிட்டு அயன் பண்ணிக்கிட்டு டையெல்லாம் போட்டு வரான், டையெல்லாம் எப்போ கட்ட வேண்டியது போட்டு வரான், இவன் என்னடா ஷூலாம் போட்டு வரான் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய ஆஃபீஸில் இருக்கிறவங்களையே இவங்கள பார்த்து வந்துட்டு மனசுக்குள்ளே கிண்டல் பண்ணிப்பாங்களாம். அப்புறம் நிறையா கிரிட்டிசைஸு, நிறைய இவங்களை வந்து கேலி பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குமா. நீங்கள் உங்களுடைய ஆஃபீஸாக இருக்கட்டும் இல்லை ஸ்கூலாக இருக்கட்டும், நல்லா பர்ஃபெக்டாக வரக்கூடிய பசங்களை, பர்ஃபெக்டுன்னு நம்ம சொல்லக்கூடாது, நல்லா டீசெ அதாவது நீட்டாக அயன் பண்ணி போட்டு ட்ரெஸ் எல்லாம் போட்டு வர பசங்களை எத்தனை பேர் கிண்டல் பண்ணியிருக்காங்க, டே பழம் பழம் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் இதிலிருந்து என்ன தெரியுது, நமக்கு ஒரு விஷயம் பிடிக்குது அப்படின்னா அப்போ நம்ம என்ன நினைக்கிறோம், மற்றவங்களுக்கு இது பிடிக்கும், அப்போ நான் கெத்தாக இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி. ஆனால் இந்த மாதிரி விஷயங்களை பிடிக்காதவங்களும் இருக்கிறாங்களாம். ஒரு மனிதர் அதாவது அவங்களுடைய எண்ணம் அப்படின்றது பல விதமாக மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது நமக்கே வந்துட்டு பல விதமாக மாறுது அப்படின்னா அப்போ வெளியிலேருந்து பார்க்குறவங்களோட எண்ணம் எப்படிங்க இருக்கும்? நீங்களே யோசிச்சு பாருங்களேன். இப்போ நான் வந்துட்டு என்ன வேணால் நினச்சி ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு போகலாம். ஆனால் நான் யோசிக்கிற மாதிரியே மற்றவங்களும் அதை யோசிப்பாங்களா அப்படின்றது கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாதான். அது நூறு சதவீதம் கிடையவே கிடையாது, அடித்து சொல்லலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் இப்போ சராசரியாக வீட்டை விட்டு வெளியில் போகிறீங்க அப்படின்னா, அப்போ நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் போயிட்டு சாயந்தரம் நீங்கள் வீடு திரும்புகிற வரைக்கும் உங்களை பார்க்குற எல்லாருமே ஜட்ஜ் பண்ணுவாங்களாம். அதாவது தவறான விதத்தில் கிடையாது. நிறைய பேர் ஜட்ஜ்மெண்ட் அப்படின்னாலே தப்பாக இவங்க ஜட்ஜ்மெண்ட்டு, அதாவது ஜட்ஜ்மெண்ட்னாலே கெட்ட வார்த்தைன்னு நினச்சிக்கிறாங்க. அதெல்லாம் கிடையாதுங்க. எப்படி ஜட்ஜ் பண்ணுவாங்கன்னா, இவன் பார்க்க நல்லா இருக்கானே, ஸ்மார்ட்டாக இருக்கானே, இவன் ஹேர் ஸ்டைல் நல்லா இருக்குது, நேர் வாக்கு எடுத்திருந்தானா செம்மையாக இருக்கும், இல்லை சென்டர் வாக்கு எடுத்திருந்தானா செம்மையாக இருக்கும், இவன் காது கொஞ்சம் தூக்குனாப்புல இருக்கே, இவன் என்ன வந்துட்டு சைடில் வந்துட்டு கிழிஞ்சு போன மாதிரி இருக்கு, இந்த ட்ரெஸ்ஸை போட்டு வந்திருக்கான், லைட்டாக அவன் காலர் ஓரம் அழுக்கு இருக்குது, அட இவன் ஷூ பாரு லைட்டாக வந்துட்டு பிரிஞ்சு போன மாதிரி இருக்குது, இவ்வளோ மலையில் சுற்றி இருக்கிறான், அந்த ஷூவை அயன் பண்ணி ஷூவை கூட வந்து பாலிஷ் போடாமலே கொண்டு வந்திருக்கிறானே அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் மைனூட்டாக யோசிப்பாங்களாம். ஒருவேளை நீங்கள் ஸ்லிப்பர் போட்டு போகிறீங்கன்னா, இவன் என்னடா வந்துட்டு ஸ்லிப்பர் போட்டு போகிறான், அதே போல் வந்துட்டு அவன் நகத்தில் இவ்வளோ அழுக்கு இருக்குது, நகை வெட்டாமல் இருக்கிறான், அந்த அளவுக்கு வந்துட்டு உங்களை பார்க்குற எல்லாருமே நோட் பண்ணுவாங்களாம். அதாவது நோட் பண்ணுறதுனா அவங்க மைண்டில் அப்படியே கால்குலேஷன் ஓடி, இந்த பையன் இப்போ வரான், இந்த விஸ்வநாதன் இங்கே வரான், இவனுக்கு வந்துட்டு இந்த மாதிரி இருக்குது அப்படிலாம் யோசிக்க மாட்டாங்களாம். அந்த பார்க்குற ஒரு ஃப்ராக்சர் ஆஃப் செகண்டில் கெஸ் பண்ணிட்டு போயிடுவாங்களாம். அப்போ உங்களை ஒவ்வொருத்தரும் கெஸ் பண்ணுவாங்க. நீங்கள் நினச்சிட்டு இருக்கலாம், ஸோ வந்துட்டு நான் இன்றைக்கி பர்ஃபெக்டான ட்ரெஸ் போட்டு போகிறேன், அதனால் எனக்கு எல்லாத்தையும் எல்லோரும் எனக்கு பிடிக்கணும், எல்லாருக்கும் இது பிடிக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கலாம். ஆனால் கிடையாது. நீங்கள் ஒரு நாள் மொக்க ட்ரெஸ் போட்டு போவீங்க, அதை ஒருத்தவங்க பார்த்து என்ன நினைப்பாங்கன்னா, வாவ் செம்மையாக இருக்கே அப்படின்னு நினைப்பாங்க. ஒருவேளை உங்களுடைய மென்டாலிட்டியில் இருக்கிறவங்க, இவன் என்னடா இந்த ட்ரெஸ்ஸை போட்டு வரான், கேவலமாக இருக்குது, நல்லா வேலை அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்க. அதே போல் உங்கள் டேஸ்ட் இல்லாதவங்க உங்களுக்கு பிடிச்ச விஷயங்க மற்றவங்களுக்கு பிடிக்காதவங்க அப்படின்லாம் கிடையாது. உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை பிடிக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அப்போ இதில் என்ன தான் நம்ம இந்த வீடியோவில் சொல்ல வரோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிள் தாங்க. நம்ம சொல்ல வர்றது என்னன்னா, மற்றவங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அதெல்லாம் நீங்கள் யோசிக்காதீங்க. மற்றவங்களுக்காக வாழ்கிறது அதெல்லாம் நம்மளுடைய வேலை கிடையாது. மற்றவங்க நீங்கள் வந்துட்டு நல்ல காரும் பங்களாவோட வாழ்ந்தீங்க அப்படின்னா ஒரு சிலர் உங்களுடைய வந்துட்டு மென்டாலிட்டி இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, பரவாயில்லப்பா கஷ்டப்பட்டுட்டு இருந்தான், இப்போ காரு பங்களா வாங்கிட்டு அவன் செட்டில் ஆகிட்டான் அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்க. இன்னும் ஒரு சிலர் உங்களை விட வந்துட்டு உங்களோட மென்டாலிட்டி இல்லாமல் வேறு கேட்டகரியில் பார்க்குறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எப்படி என்ன பண்ணானே தெரிலப்பா, திடீர்னு வீடு கட்டிட்டான், கார் வாங்கிட்டான், கல்யாணம் பண்ணிட்டான், என்னமோ இவன் பண்ணுறான், ஏதோ கெட்ட வேலை பண்ணிட்டு இருக்கான் போல, என்னைக்கு இதெல்லாம் மாட்டி என்னைக்கு இதெல்லாம் வந்துட்டு பிரச்சனையில சிக்கி மறுபடியும் பழைய நிலைமைக்கு வரப்போதோ அப்படின்ற மாதிரி கூட யோசிப்பாங்க. ஸோ அவங்க என்ன யோசிப்பாங்க அப்படின்றத நீங்கள் யோசிச்சிங்கன்னா வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அவ்வளவுதான். உங்ககிட்ட என்ன இருக்குது, உங்ககிட்ட வந்துட்டு என்ன இல்லை, அதை நீங்கள் யோசிக்கலாம். உங்கள்கிட்ட இந்த பொருள் இருக்கா, அப்போ இந்த பொருளை நான் உபயோகப்படுத்திக்கிட்டு இதன் மூலிமா என்னுடைய வந்து சந்தோஷத்தை தேடிக்கிறேன் நான், அவ்வளவுதான். ஸோ மற்றவன் என்ன நினைப்பான், அவன் என்ன நினைப்பான், இவன் என்ன நினைப்பான்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு போனாலும் சரி, நல்லா வாழ்ந்தாலும் சரி, ஒருத்தர் குறை பேச அந்த இடத்துக்கு வருவாங்க. அதாவது இந்த நிறையா பேருக்கு வந்துட்டு தெரியும், அதாவது பெரிய பெரிய ஆக்டர்ஸ்லாம் வந்துட்டு சூப்பராக பேசுகிறாங்க, சூப்பராக இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி விஷயங்கள் தெரியும். அவங்க சொல்கிற விஷயத்தை எல்லாருமே ஏற்றுக்கிறாங்களா? இந்த உலகத்தில் இருக்க நூற்றி நா சாரி இந்த இந்த நம்ம இந்தியாவில் இருக்க கூட நூற்றி நாற்பத்தெட்டு கோடியா சம்திங், சரியாக நான் செக் பண்ணல அதை, ஆனால் எப்பயோ செக் பண்ணது அது நூற்றி நாற்பத்தெட்டு கோடி மக்கள் வந்துட்டு எல்லாத்துக்குமே அவங்கள பிடிச்சிருதா? ஃபேமஸாக இருக்கிறாங்க, ரொம்ப வந்துட்டு பயங்கரமாக இருக்காங்க, பணம் வச்சுருக்கிறாங்க, அவங்கள எல்லாத்துக்குமே பிடிச்சிருச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அவங்கள பிடிச்சவங்க அதிகமாக இருக்கிறாங்க, நூறு சதவீதம் இல்லை. அவங்களுக்கு இப்போ அவங்கள வந்துட்டு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றவங்க நூறு சதவீதத்தில் இருபத்தஞ்சி சதவீதம் இருக்கிறாங்க, அவங்க முப்பது சதவீதம் இருக்கிறாங்க, நாற்பது சதவீதம் இருக்காங்க. இந்த மாதிரி அதிகமாக இருக்கிறாங்க. இப்போ நார்மலாக என்னை பற்றி சொன்னால் யாருக்கு தெரியும்? பெருசாக யாருக்கும் தெரியாது. உங்களை பற்றி சொன்னால் உங்களுடைய ஆஃபீஸில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், இல்லை உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். அங்கே இருக்கிற ஒரு நாலு பேருக்கு உங்களை பிடிக்கும் பிடிக்காது அது வேறு. ஆனால் அந்த ஊருக்கே தெரியுமா? அந்த ஊருக்கே உங்களை பிடிக்குமா, இல்லை அந்த ஊருக்கே பிடிக்காதா? அதை தான் நம்ம பார்க்கணும். ஸோ அந்த மெஜாரிட்டியில் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில், அதாவது இந்தியா ஃபுல்லும் வந்துட்டு அவங்கள எல்லாத்துக்குமே தெரியும் அப்படின்றதுனால அதில் பிடிச்சவங்க அவங்களோட கேட்டகரி கேரக்டர் பிடிச்சவங்க இருக்கிறாங்க. மற்ற நம்மளை மாதிரி இருக்கிறவங்கள கம்பேர் பண்ணக்குள்ள, இண்டிவிஜுவலாக கம்பேர் பண்ணக்குள்ள அவங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுனால தான். ஸோ அதே போல் அந்த மாதிரி இருக்கிறவங்க சொல்கிற கருத்துக்களையே வந்துட்டு இங்கே யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. அதனால தான் சொல்கிறேன், நம்மளாம் ஏமாத்துறோம். நமக்கு நான் ஒரு ரெண்டு தெரு தாண்டினா யாரையும் தெரியாது, நமக்கு இல்லை ஆஃபீஸை விட்டால் யாரும் தெரியாது, இல்லை இந்த ஊரை விட்டால் யாரும் தெரியாது. அதனால் நீங்கள் மற்றவங்க வந்துட்டு நீங்கள் சொல்கிற விஷயத்த அப்படியே ஏற்றுக்கணும், நீங்கள் என்ன கருத்து சொன்னாலும் அதை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கணும், மற்றவங்க நீங்கள் எது பேசினாலும் அதை வந்துட்டு மறுத்தே பேசக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் நினைக்காதீங்க. மற்ற எல்லாருக்குமே உங்களை பிடிக்கணும் அப்படின்னும் நினைக்காதீங்க. ஸோ அதுக்கெல்லாம் வந்துட்டு சாத்தியக்கூறுகளே கிடையாது. நீங்கள் உங்களுடைய லைஃப்பை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சந்தோஷமாக நீங்கள் வாழ்ந்துட்டு போங்க. பச்சை கலர் பிடிக்குதோ, செகக்கு சிவப்பு கலர் பிடிக்குதோ, இல்லை வந்து டார்க்கு பச்சை க ரெட் கலர் பிடிக்குதோ, இல்லை லைட்டு பிங்க் கலர் பிடிக்குதோ, நீங்கள் போட்டுக்கோங்க. அது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. மற்றவங்க எல்லாருமே ஜட்ஜ்மெண்ட் பண்ணுறவங்க பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும், நல்ல ஹோப் கொடுத்துருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் வந்துட்டு லைக் பண்ணிடுங்க. உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லிடுங்க. ஒருவேளை சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லைன்னா ஒரு ஹார்ட்டின் கொடுத்துட்டு போங்க. எத்தனை பேர் இந்த வீடியோவை இது வரைக்கும் பார்த்துருக்கீங்க அப்படின்றத பார்த்து நான் சந்தோஷப்பட்டுப்பேன். நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனலாக இருக்கும். அதுக்கு.